வணக்கம் நண்பர்களே. இந்த உலகம் ஒரு நாள் முழுச்சா இருட்டுல மூழ்கினா என்ன நடக்கும் தெரியுமா? லைட் எரியாது, மொபைல் சிக்னல் வராது, மருத்துவமனையில மிஷின்கள் நின்று போயிடும், விமானங்கள் தரையில இறங்கும், நகரங்கள் சத்தமே இல்லாம சாவு அமைதிக்குள்ள மூழ்கும். ஆனா அந்த இருட்டு நிலக்கரி முடிஞ்சதால் இல்ல, அணு மின் நிலையம் பழுதானதால் இல்ல. அது ஒரு பெரிய கேள்வியோட ஆரம்பம். மின்சாரம் என்றால் என்ன? அது எங்கிருந்து வருது? அது இல்லாம மனிதன் உயிரோட இருக்க முடியுமா? இந்த கேள்விக்குத்தான் மனிதன் தேடிய பதில்தான் இன்று நீங்க கேட்கிற இந்த கதை. ஸ்பேஸ்ல இருந்து Earth-க்கு Wireless Power. இது ஒரு சயின்ஸ் டாபிக் இல்ல. இது ஒரு எதிர்கால எச்சரிக்கை, ஒரு புரட்சி, ஒரு பயம், ஒரு நம்பிக்கை எல்லாமே கலந்து நிற்கிற மனித வரலாற்றின் அடுத்த அத்தியாயம். பண்டைய காலத்துல மனிதன் தீயை கண்டுபிடிச்ச நாள்தான் முதல் சக்தி புரட்சி. அப்புறம் நீர் சக்தி, காற்று சக்தி, நிலக்கரி, எண்ணெய், அணுசக்தி. ஒவ்வொரு முறையும் மனிதன் சக்தியை கண்டுபிடிக்கும் போது அதோட சேர்ந்த அழிவையும் கண்டுபிடிச்சான். காடுகள் எரிந்தது, நதிகள் அடைக்கப்பட்டன, நகரங்கள் மாசில மூழ்கின, பூமி காய்ச்சல் அடிச்ச மாதிரி வெப்பமாயிடுச்சு. அப்போ ஒரு நாள் விஞ்ஞானிகள் ஒரே கேள்வி கேட்டாங்க. நம்ம சக்தியை பூமியிலிருந்து எடுக்காம பூமிக்கு வெளியிலிருந்து எடுத்தா? அந்த ஒரு கேள்விதான் மனிதனை வானத்தை நோக்கி பார்க்க வைத்தது. அங்க மேகங்களுக்கும் மேல, வளிமண்டலத்துக்கும் அப்பால், விண்வெளியில எப்போதும் அணையாத ஒரு சக்தி எரியுது. சூரியன். பூமியில சூரியன் உதிக்கும், மறையும், மேகம் மூடும், மழை வரும், இரவு வரும். ஆனா விண்வெளியில சூரியன் ஒருபோதும் மறையாது. அங்க 24 மணி நேரமும் 365 நாட்களும் சூரிய ஒளி அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஒளியை பிடிக்க மனிதன் முதலில் செய்தது சின்ன செயற்கைக்கோள்கள், அப்புறம் பெரிய சோலார் பேனல்கள். ஆனா சீக்கிரமே ஒரு உண்மை புரிஞ்சது. பூமியில வச்ச சோலார் பிளேட் எப்போதும் போதாது. அது ஒரு துணை சக்திதான், நிரந்தர தீர்வு அல்ல. அப்போதுதான் ஒரு பைத்தியக்கார யோசனை பிறந்தது. நகரத்துக்கு சமமான சோலார் பிளேட்களை விண்வெளியில வச்சா, கால்பந்து மைதானம் இல்ல, ஒரு முழு மெட்ரோ நகர் அளவுக்கு விரிந்த சோலார் செயற்கைக்கோள். அது பூமியை சுத்தி சுத்திக்கிட்டே சூரிய ஒளியை முழுக்க முழுக்க உறிஞ்சி அதை மின்சாரமாக மாற்றிக்கிட்டே இருந்தா, அந்த மின்சாரத்தை பூமிக்கு எப்படி கொண்டு வருவது? கம்பி போட்டா முடியாது. அந்த இடத்துல தான் மனிதன் இன்னொரு எல்லையை தாண்டினான். Wireless power transmission. கண்ணுக்கு தெரியாத சக்தி கம்பி இல்லாம பயணம் செய்யுமா? இந்த கேள்வி புதுசு இல்ல. 100 வருடத்துக்கு முன்னாடியே நிக்கோலா டெஸ்லா இந்த கனவை பார்த்தான். அவன் காலத்துல உலகம் சிரிச்சது. ஆனா இன்றைக்கு அதே கனவு ரகசிய ஆய்வுகூடங்களில் நிஜமாகிக் கொண்டிருக்குது. விண்வெளியில உருவாகும் மின்சாரம் மைக்ரோவேவ் சக்தியாக மாற்றப்படும் அல்லது மிக துல்லியமான லேசர் கதிர்களாக மாற்றப்படும். அந்த சக்தி பூமியை நோக்கி அனுப்பப்படும். ஒரு பிரம்மாண்ட அமைப்பு அந்த சக்தியை பிடித்து திரும்ப மின்சாரமாக மாற்றும். இதுல பயம் வராதா? விண்வெளியிலிருந்து சக்தி கதிர்கள் பூமிக்கு வந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டா பதில் தான் இந்த கதையோட த்ரில்லிங். அந்த சக்தி மனித உடலை எரிக்காத அளவுக்கு மென்மையானது. ஆனா அதே நேரம் ஒரு நகரத்தை ஓட வைக்கும் அளவுக்கு சக்தி வாய்ந்தது. இது துப்பாக்கி இல்லாத போர், வெடிகுண்டு இல்லாத ஆயுதம். கட்டுப்பாடு தவறினா அந்த சக்தி எங்க போகும்? யாரு அதை கட்டுப்படுத்துவாங்க? அரசாங்கமா, விஞ்ஞானியா, இல்ல செயற்கை நுண்ணறிவா? இதனால தான் இந்த திட்டம் வெளியில் சொல்லப்படுறதுக்குள்ளே ரகசியமா சோதனை செய்யப்பட்டு வந்தது. அமெரிக்கா, ஜப்பான், சீனா எல்லாரும் வெளிப்படையா சொல்லாத பல சோதனைகள், சிறிய அளவுல மின்சாரத்தை விண்வெளியிலிருந்து பூமிக்கு அனுப்பி அதை வெற்றிகரமாக பெறும் தருணங்கள். அந்த செய்தியை சாதாரணமா எடுத்துக்கலாம். ஏன்னா இது வெறும் தொழில்நுட்பம் இல்ல, இது சக்தியின் அரசியல். நாளை யாரு விண்வெளி சக்தியை முழுக்க கட்டுப்படுத்துவாங்கோ அவங்க தான் உலகத்தை இயக்குவாங்க. எண்ணெய் தேவையில்ல, நிலக்கரி தேவையில்ல, கடலுக்குள் சண்டை வேண்டாம், நில எல்லை யுத்தம் வேண்டாம். ஆனா விண்வெளியில் ஒரு புதிய போட்டி, ஒரு புதிய பந்தயம் ஆரம்பிச்சிருக்கு. யார் முதல்ல ஸ்பேஸ் பவர் ஸ்டேஷன் அமைக்கிறாங்க? யார் முதல்ல வயர்லெஸா எர்த்துக்கு பவர் அனுப்புறாங்க? யார் முதல்ல இதை சாதாரண மனிதனுக்கு கொண்டு வர்றாங்க? இந்த இடத்துல தான் கதை இன்னும் ஆழமா போகுது. இந்த சக்தி உண்மையிலே பூமியை காப்பாத்துமா, இல்ல மனிதனின் இன்னொரு தவறான விளையாட்டா மாறுமா? ஒரு விஷயம் மட்டும் உறுதி, இது நடந்தா மனிதன் இனிமேல் பூமியை மட்டும் இல்ல, விண்வெளியையும் தன் மின் நிலையமாக மாற்றிடுவான். இப்படி ஒரு சக்தி பூமியை காப்பாத்துமா இல்ல அழிக்குமா? இப்போ அந்த கேள்விக்கான பதில் கொஞ்சம் கொஞ்சமா இருட்டுக்குள்ள இருந்து வெளியே வர ஆரம்பிக்குது. ஏன்னா ஸ்பேஸ்ல இருந்து ஏர்த்துக்கு வயர்லெஸ் பவர்னு சொல்லுறது ஒரு சாதாரண மின்சார திட்டம் இல்ல. அது முழு உலகத்தின் நரம்பு மண்டலத்தை ஒரே கையில பிடிக்கிற சக்தி. இந்த சக்தி எப்படி உருவாகுது, எப்படி அனுப்பப்படுது, எப்படி கட்டுப்படுத்தப்படுது, எங்கெல்லாம் தவறு நடக்க வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சாதான் உண்மையான பயம் ஆரம்பிக்கும். விண்வெளியில் இருக்கும் அந்த சோலார் செயற்கைக்கோள் சாதாரண செயற்கைக்கோள் கிடையாது. அது ஒரு நகரம் போல செயல்படும் மின் நிலையம். ஆயிரக்கணக்கான சோலார் பிளேட்கள், அவையெல்லாம் தானாக சூரியனை நோக்கி திரும்பும். ஒரு நொடிக்கூட சக்தி வீணாகாத மாதிரி செயற்கை நுண்ணறிவு அதை கண்காணிக்கும். அங்க உருவாகும் மின்சாரம் நேரடியாக சேமிக்கப்படாது. ஏன்னா விண்வெளியில் பெரிய பேட்டரி வைத்தா அது எடை, ஆபத்து, விபத்து எல்லாம் அதிகம். அதனால அந்த மின்சாரம் உடனே மாறும். அது கண்ணுக்கு தெரியாத அலைகளாக, மைக்ரோவேவ் சக்தியாக அல்லது கூர்மையான லேசர் கதிர்களாக. அந்த ஒரு நொடிதான் மிக முக்கியமான. ஏன்னா அந்த நொடில ஒரு சின்ன கணக்கு பிழை நடந்தா அந்த சக்தி பூமியில தவறான இடத்துக்கு போயிடும். அதனால தான் இந்த முழு அமைப்பையும் மனிதன் கையில விட்டா போதாது. அதாவது ஏஐ அந்த சக்தியின் காவலனாக மாறுது. எங்க அனுப்பணும், எவ்வளவு அனுப்பணும், எவ்வளவு வலிமையில அனுப்பணும். ஒரு பறவை கூட அந்த பீம் பாதையில் இருந்தா உடனே சக்தியை குறைக்கணும். ஒரு விமானம் வந்தா வழி மாற்றணும். இதெல்லாம் மனிதன் செய்ய முடியாத வேகத்தில ஏஐ தான் செய்யுது. இங்கதான் முதல் பெரிய கேள்வி எழுது. உலகத்தின் மின்சாரத்தை ஏஐ கட்டுப்படுத்தினா என்ன ஆகும்? நாளை ஒரு கண்டத்துக்கே பவர் கட் வந்தா அந்த முடிவை எடுக்கிறது யார்? ஒரு நாட்டா, ஒரு நிறுவனமா, இல்ல ஒரு கோடா? இதுவரை மனிதன் சக்தியை உற்பத்தி பண்ணினான். இப்போ சக்தி மனிதனை கட்டுப்படுத்தும் நிலை வருது. இதனால தான் பல நாடுகள் இதை திறந்த வெளியில் பேச மாட்டாங்க. வெளியில் கிளீன் எனர்ஜின்னு சொல்வாங்க, உள்ளுக்குள்ள எனர்ஜி வெப்பன்னு நினைப்பாங்க. ஏன்னா இந்த சக்தி ஒரு பட்டனை அழுத்தினா ஒரு நகரத்துக்கு வெளிச்சம் கொடுக்க முடியும். அதே பட்டனை நிறுத்தினா அந்த நகரம் இருட்டுக்குள்ள மூழ்கும். துப்பாக்கி இல்ல, ரத்தம் இல்ல, ஆனா முழு கட்டுப்பாடு. ஒரு நாள் ஒரு சோதனை நடந்ததா கற்பனை பண்ணுங்க. விண்வெளியிலிருந்து ஒரு சிறிய அளவு வயர்லெஸ் பவர் பூமிக்கு அனுப்பப்படுகிறது. எல்லாம் சரியா போகுது. திடீர்னு சூரிய புயல், அதாவது சோலார் ஸ்டார்ம் விண்வெளியை தாக்குது. அந்த மின்னியல் அலைகள் செயற்கைக்கோளின் கணக்குகளை குழப்புது. ஏஐ ஒரு நொடி தயங்குது. அந்த ஒரு நொடி போதும். பீம் விசை சற்று மாறுது. அது யாரையும் எரிக்கல.
ஆனா ஒரு முழு பகுதியில உள்ள தொடர்பு அமைப்புகளை செயலிழக்க வைக்குது. உலகம் அதை டெக்னிக்கல் கிளிச்னு சொல்லி கடந்து போயிடுது. ஆனா விஞ்ஞானிகள் மட்டும் உணர்ந்த உண்மை என்ன தெரியுமா? இந்த சக்தி தவறான கையில் போனா அது போர் இல்லாம போரை உருவாகும். அதனால எதிர்காலத்திலே விண்வெளி யுத்தம் துப்பாக்கியால இல்ல, சக்தியால நடக்கும். யாரு முதல்ல ஸ்பேஸ் பவர் நெட்வொர்க்கை கட்டுப்படுத்துறாங்கோ அவங்க தான் உலகத்தின் ஸ்விட்ச் போர்டை பிடிச்சவங்க. இதை உணர்ந்த நாடுகள் விண்வெளியில் மின்னியல் அலையை மட்டும் கட்டல, அதை பாதுகாக்க ஆயுதங்களையும் அனுப்ப ஆரம்பிச்சாங்க. வெளியில் சொல்வது சேட்டலைட் ப்ரொடெக்ஷன், உள்ளுக்குள்ள உண்மை எனர்ஜி கண்ட்ரோல். ஆனா இந்த இருட்டுக்குள்ள ஒரு வெளிச்சம் இருக்கு. இந்த சக்தி சரியா பயன்படுத்தப்பட்டா பாலைவனங்களில் நகரங்கள் எழும், காடுகள் வெட்டப்படாது, கடல்கள் அடைக்கப்படாது, இரவு பகல் வேறுபாடு இல்லாம மருத்துவமனைகள் ஓடும், பள்ளிகள் ஒளிரும். மனிதன் முதல் முறையாக பூமியை சுரண்டாம வாழ ஆரம்பிப்பான். அதுதான் இந்த கனவின் அழகு.
இப்போ கதையின் கடைசி காட்சியை கற்பனை பண்ணுங்க.
ஒரு குழந்தை இருட்டான கிராமத்துல ஒரு ஸ்விட்ச் ஆன் பண்ணுது. மேல வானத்தை பார்க்குது. அங்க எதுவும் தெரியல. ஆனா அந்த வெளிச்சம் அங்கிருந்து வரல. அது விண்வெளியிலிருந்து வருது. மனிதன் சூரியனை கைப்பிடிச்சு அதை பூமிக்கு கொண்டு வந்த நாள் அது. அந்த நாள் மனித வரலாற்றுல ஒரு புதிய காலம் ஆரம்பிக்கும். ஆனா அதே நேரம் ஒரு எச்சரிக்கையும் எழுதப்படும். சக்தி கடவுளின் கையில் இருந்தா வரம், மனிதன் கையில் இருந்தா சோதனை. இதோடு இந்த கதை முடிவடையல. இது ஒரு ஆரம்பம்தான். ஸ்பேஸ்ல இருந்து Earth-க்கு Wireless Power என்பது ஒரு கண்டுபிடிப்பு இல்ல. அது மனிதன் எதை தேர்வு செய்கிறான் என்பதற்கான ஒரு பரீட்சை. வெளிச்சமா வாழப் போகிறா, இல்ல அந்த வெளிச்சத்தையே ஆயுதமாக மாற்றப் போகிறா? அந்த பதில் இன்னும் எழுதப்படவில்லை. ஏன்னா அந்த பதிலை எழுத பண்ணது நாம் தான். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.